கர்த்தரின் சத்தம் வல்லமை உள்ளது, கர்த்தரின் சத்தம் மகத்துவம் உள்ளது. திரண்ட தண்ணீர் மேல் ஜல பிரவாகம் மேல் தற்பரன் முழங்குகிறார். அல்லேலூயா. கர்த்தரின் சத்தம் வல்லமை உள்ளது. பலவான்களின் புத்திரரே, பரிசுத்த அலங்காரமாய் கனம் வல்லமை மகிமை கர்த்தருக்கு செலுத்திடுங்கள். பிதா குமாரன் பரிசுத்தாவியின் புது ஆசீர்வாதம் பெறுக. பிதா குமாரன் பரிசுத்தாவியின் புது ஆசீர்வாதம் பெறுக. கர்த்தரின் சத்தம் வல்லமை உள்ளது. கேதுரு மரங்களையும் லிபனோனின் மரங்களையும் கர்த்தரின் வலிய சத்தம் கோரமாக முறிக்கின்றது. சேனை அதிபன் நமது முன்னிலை ஜெய வீரனாக செல்கிறார். சேனை அதிபன் நமது முன்னிலை ஜெய வீரனாக செல்கிறார். கர்த்தரின் சத்தம் வல்லமை உள்ளது. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது. இந்த வல்லமையுள்ள சத்தத்தை கேட்காம அதிகாலையிலே வேறு காரியத்தை நம்ம செய்யக்கூடாது. லூக்கா பதினோராம் அதிகாரம் முழுவதும் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் ஜபத்தை குறித்து பல்வேறு நிலைகளிலே ஆண்டவர் வலியுறுத்துகிறதை நாம் கடந்த நாட்களிலிருந்து தியானித்து கொண்டிருக்கிறோம். முதலாவது, பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதா மூலமாக, அந்த ஜபத்தின் மூலமாக பிதாவுக்கும் நமக்கும் உள்ள உறவு ஒரு தகப்பனுக்கும் மகனுக்கும் மகளுக்கும் உள்ள உறவு போல அமைந்திருக்கிறது என்பதை கற்றுக் கொடுத்த இயேசு கிறிஸ்து இரண்டாவது என்ன பண்ணுறாரு, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை போல அந்த ஜப வேலை அமைந்திருக்கிறது. அது வருந்தி கேட்கும் பொழுது ஃப்ரெண்டு வந்து உதவி செய்வா. அப்போ அந்த ஃப்ரெண்டை காட்டிலும் மேலானவர் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துன்னு சொல்லி கம்பேர் பண்ணி கற்றுக் கொடுத்த ஆண்டவர் மூன்றாவது பகுதியில் என்ன சொல்கிறாரு, உலக பிரகாரமான தகப்பனை ஒப்பிட்டு பார்க்கிறார். அந்த உலக பிரகாரமான தகப்பனே மகன் மகள் கேட்டதை செய்யும் பொழுது பரம தகப்பன் நான் செய்ய மாட்டேனான்னு சொல்லி லெஸர் டு கிரேட்டர் கம்பேரிசனை இங்கேயும் வைக்கிறார். அதற்கு முன்பாக நாம் தியானிக்க வேண்டியது என்னென்னா, லூக்கா பத்தாம் அதிகாரம் பதினோராம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில், என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான். இந்த சத்தத்தை கேட்கிற எவனுமே பெற்றுக்கொள்கிறான். இன்றைக்கு காலையில் யூடியூப்பில் ஒரு சம்பவத்தை நான் கேட்டேன். அதிகமாக நான் கதைகள் சொல்வதில்லை, ஆனால் அந்த நிகழ்வு ரொம்ப பொருத்தமாக இருந்தது. என்னென்னா, ஒரு ராஜா, மிகப்பெரிய ராஜா, யானை பட்டாளங்களை வைத்திருந்தார். அதிலே மிகப்பெரிய, மிக வல்லமையுள்ள, திறமையுள்ள, ஞானமுள்ள ஒரு யானை வந்து அந்த ராஜாவுக்கு ரொம்ப பிடித்தமான யானையாக மாறிவிட்டது. காரணம், எல்லா போருக்கு முன்னால் அதுதான் கடந்து செல்லும். போன இடம் போர்களிலெல்லாம் வெற்றியை சுதந்திரித்து கொண்டு வருகிறதற்கு ஒரு பலமுள்ள ஞானமுள்ள ஒரு யானை. அதனால் எல்லா யானை கூட்டங்களை காட்டிலும், அந்த யானை பரிவாரங்களை காட்டிலும் அந்த யானையை அந்த ராஜா ரொம்ப பிரியமாக வைத்திருந்தார். ஃபேவரைட் எலிஃபண்ட்னு சொல்லி சொல்லலாம். காலங்கள் ஓடினது, வயதாயிடுச்சு. ஆனாலும் அதை போருக்கு அனுப்பாதபடி அந்த ஆசையாக வைத்து அதை பார்க்கும் பொழுதெல்லாம் மகிழ்ச்சியையும் ஒரு புது பலனையும் ராஜா பெற்றுக்கொண்டான். ஒரு நாள் நடந்து என்ன நடந்துச்சா, அந்த யானை வந்து தண்ணி குடிக்க லேக்குக்கு போயிருக்கு. அங்கு மிகப்பெரிய சகதி குழி இருந்தது, அது பார்க்கல. விளைவு என்ன ஆச்சுன்னா, அந்த சகதி சேற்றுக்குள்ளே உள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக மூழ்கிருச்சு. அதிலிருந்து வெளியே வருவதற்கு அதுக்கு பலன் இல்லை. பயங்கர சவுண்டு போடுது. எவ்வளவோ ட்ரை பண்ணுது, முடியலை. அப்போ எல்லோரும் இதை கேட்டு வர்றாங்க. வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணுறாங்க. ராஜாட்ட போய் சொல்கிறாங்க. ராஜாவுக்கு ரொம்ப கவலையாக போச்சு. நான் நேசித்த ஒரு யானை, எனக்கு அநேக வெற்றிகளை பெற்றுக் கொடுத்த யானை உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறதே, பலனிழந்து காணப்படுகிறதே, அந்த உளையான சேற்றிலிருந்து யார் தூக்கி எடுப்பான்னு சொல்லி வேதனையோடு காத்திருக்கும் போது பல முயற்சிகளை எடுக்கிறாங்க. அப்போ ராஜாவுடைய அந்த அமைச்சரவையில் இருந்து ஓய்வு பெற்ற மூத்த அமைச்சர் ஒருவர் சஜஷன் சொல்கிறாரு ராஜாவுக்கு. ராஜாவே, போர் பரிவாரங்கள் உள்ள அந்த சவுண்டை பூரா கொண்டு வாங்க. போருக்கு போர் முழக்கத்திற்கு நம்ம என்னென்ன பண்ணுவோமோ அந்த முழக்கங்களை உள்ள எக்காலம், ட்ரம்ஸு எல்லாத்தையும் அந்த அணிவகுத்து செல்லும் பொழுது இருக்கிற அந்த ஒளியை அங்கே சுற்றி அந்த லேக்கை சுற்றி எழுப்புங்கன்னு சொன்னோம்னா போர் வீரர்கள் எல்லாம் வந்துட்டாங்க. போர் வீரர் வந்து பரிவாரங்களோடு வந்து போருக்கு முன்னாலே கடந்து செல்லும் பொழுது வாசிக்கின்ற அனைத்து இசைகளையும் வாசிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வாச அந்த சத்தத்தை கேட்ட உடனே அந்த யானைக்கு ஒரு புத்துயிர் கிளம்புது. தன்னுடைய பலவீனமெல்லாம் மறந்து போய் முயற்சி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி எடுத்து தானே அந்த பழைய நினைவுகளை நினச்சி பார்க்குது. போருக்கு போன நினைவுகளை அந்த சூழ்நிலை நினச்சி பார்க்கும்பொழுது புது பலன் வந்துச்சு. வந்து தானே அந்த சேற்றிலிருந்து வெளியே எழுந்த உடனே ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சான். இது உலக பிரகாரமான ராஜா மகிழ்ச்சியிலாலே அந்த யானையை நேசித்தார். பரமராஜா ஒருத்தர் இருக்கார், அவர் தான் நம்முடைய தகப்பன். அவருடைய சத்தம் இதை காட்டிலும் வல்லமை உள்ளது. உளையான சேற்றுக்குள்ளே வீழ்ந்து போய் கிடக்கிற நம்முடைய ஆத்துமா பலவீனத்தினாலே பாவத்தினாலே வீழ்ந்து கிடந்து வெளியே வர முடியாதபடி வீழ்ந்து போயிருக்கின்ற நம்முடைய வாழ்க்கையிலே வீழ்ந்து போயிருக்கின்ற சேற்றுக்குள்ளிருந்து வெளியே வர முடியாதபடி பாவச்சேற்றுக்குள்ளே தவித்து கொண்டிருக்கிற நமக்கு அந்த கர்த்தரின் சத்தம், வல்லமையுள்ள சத்தம் அதிகாலையில் கேட்கும் பொழுது, அவருடைய வார்த்தை கேட்கும் பொழுது புது பலனை நான் அடைகிறேன், புது பலனை அடைகிறேன். மீண்டுமாக எழுந்து ஆண்டவருக்காக பணி செய்வதற்கு நான் என்னை ஆயத்தப்படுத்துகிறேன். கர்த்தரின் சத்தம் வல்லமை உள்ளது. ஏனென்றால் கேட்கிறவன், அவருடைய சத்தத்தை கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்வான், பலத்தை பெற்றுக்கொள்வான். அப்படிப்பட்ட வல்லமையுள்ள சத்தம் என்னுடைய காதுகளில் கேட்கவும், அதை என்னுடைய இருதயத்திற்குள்ளே ஆழ பதித்து கொள்ளவும், புது பலனை பெற்றுக்கொண்டு மீண்டுமாக ஆண்டவருக்கு பணி செய்வதற்கு, வீழ்ந்து போயிருந்த நான் எழுந்து பணி செய்வதற்கு கர்த்தரின் சத்தம் வல்லமையாக ஒலிக்கட்டும். அதன் மூலமாக நான் வல்லமையை பெற்றுக்கொண்டு அவருக்காய் தொடர்ந்து வாழ்வதற்கு கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமேன்.